சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். கையால் தொழுது தலை சாய்த்து உள்ளம் கசிவார்கள் கண்மையார் குறையும் துயரும் தீர்க்கும் விமலனார் நெய் ஆடுதல் அஞ்சுடையார் நிலாவும் ஊர் போலும் பைவாய் நாகம் கோடல் ஈனும் பாசூரே. திருவாசகம். மாயேனே மறிகடல் விடம் உண்ட வானவா மணிகண்டத்து எம் அமுதே நாயினேன் உனை நினையவும் மாட்டேன் நமச்சிவாய என்று உன் அடி பணியா பேயே நாகிலும் பெருநெறி காட்டாய் பிறை குலாம் சடை பிஞ்சுகனே ஓ சேயே நாயி நின்று அலறுவது அழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே. திருவிசைப்பா. சீரால் மல்கு தில்லை செம்பொன் அம்பலத்து ஆடி தன்னை காரார் சோலை கோழி வேந்தன் தஞ்சையர் கோன் கலந்த ஆராயின் சொல் கண்ட ஆராதித்தன் அருந்தமிழ் மாலை வல்லார் பேரா உலகில் பெருமையோடும் பேரின்பம் எய்துவரே. திருப்பல்லாண்டு. சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கலர உளறி உமை மணவாளனுக்கு ஆள் யாரும் விசும்பும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். புதி கோவணம் சாதனத்தால் பொலிந்து ஆதி தேவர்தம் அஞ்செழுத்தாம் அவை ஓது நாவனகத்தால் உரைப்பவர் பாதம் நாளும் பரவிய பண்பினார். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.